உசிலம்பட்டி நகராட்சிக்குட்பட்ட பகுதியில் சாலையின் நடுவே சாய்ந்த நிலையில் உள்ள மின் கம்பத்தை விபத்து ஏற்படும் முன் மாற்றியமைக்க வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி நகராட்சிக்குட்பட்ட இருபத்தி இரண்டாவது வார்டு எஸ் பி சுப்பிரமணிய நகர் பகுதியில் நூற்றுக்கும் அதிகமான குடியிருப்புகள் உள்ளன. இந்த பகுதிக்கு செல்லும் பிரதான சாலையின் நடுவே அமைந்துள்ள மின் கம்பத்தினால் அந்த சாலை வழியாக கார் மற்றும் லாரி உள்ளிட்ட வாகனங்கள் செல்ல முடியாத நிலை நீடித்து வருவதாக கூறப்படுகிறது. வாகனங்கள் இந்த மின் கம்பத்தை உரசியவாறே செல்வதாலும் மின் கம்பம் சாய்ந்த நிலையில் உள்ளதாலும் விபத்து ஏற்படுமோ என்ற அச்சத்துடனேயே பயணிக்கும் சூழல் உள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் இந்த சாலையை சீரமைத்து தார் சாலை அமைத்துக் கொடுக்க முடியாத நிலை நீடித்து வருவதாகவும் மழைக்காலங்களில் பெரும் சிரமத்துடனேயே பொதுமக்கள் இந்த சாலையை பயன்படுத்தி வருவதாக வேதனையுடன் தெரிவிக்கின்றனர். விபத்து ஏற்படும் முன் சாலையின் நடுவே அமைந்துள்ள மின் கம்பத்தை மின்வாரிய அலுவலர்கள் நேரில் ஆய்வு செய்து மாற்றி அமைக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.